சென்னை மாவட்டத்து கணவர்கள் பொதுவாகவே பயந்தாங்கோலிகள்தான். குறிப்பாக மனைவிகளிடம் நடுத்தருவுக்கு வந்தே அடிவாங்கும் புண்ணியவான்கள். மற்ற மாவட்டங்களை விட மனைவியும் வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்ப்பதாலும் ஆண்களிடமிருக்கும் அதே ஆதிக்கமும் கர்வமும் தைரியமும் பெண்களிடம் இருப்பதாலும் பெரும்பான்மையான சென்னை மாவட்ட கணவர்கள் மனைவியைக் கண்டு பயந்தாங்கோலிகளாகவே வாழ்கின்றனர். இரண்டாவது இடத்தில் இருப்பது மதுரை மாவட்டம். என்னதான் வீரத்திற்கு பெயர் பெற்ற ஆண்களை கொண்ட மாவட்டமாக இருந்தாலும் அதே வீர தகப்பனுக்கு பிறந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டு மீசையை முறுக்கிக் கொண்டே வீரத்துடன் சிங்க பெண்களிடம் அடிவாங்கும் பயந்தாங்கோலிகளை கொண்ட மாவட்டம்தான் மதுரை மாவட்டம். முதலாவது இடத்தில் இருப்பது கன்னியாகுமரி மாவட்டம். குருதட்சணையைப் போல் திருமணத்திற்கு மற்ற மாவட்டங்களை விட வாயை பொளக்கும் அளவிற்கு பொருளாதார தட்சணைகளை அள்ளிக் கொடுக்கவும் வாங்கவும் செய்யும் மாவட்டம்தான் கன்னியாகுமரி மாவட்டம். சில நேரங்களில் கணவர்கள் மனைவிகளின் கழுத்தில் தாலி கட்டியதை விட மனைவிகள்தான் கணவர்களின் கழுத்தில் தாலி கட்டிய நினைப்பில் வாழ்கின்றனர். மனைவி தன்னுடைய விரலால் நொடித்தாலும் கண்களை இமைத்தாலும் அதை நன்றாக புரிந்து கொண்டு வீட்டை துடைப்பதும் பாத்திரத்தை கழுவுவதும் துணிகளை துவைப்பது முதற்கொண்டு சமைத்து ஊட்டிவிடும் அளவிற்கு பயந்தாங்குழிகளாக மனைவியின் கட்டுப்பாட்டுக்குள் வாழும் மாவட்டம்தான் கன்னியாகுமரி மாவட்ட கணவர்கள்.